இருக்காங்கன்னா இந்த திராவிட மாடல் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு வேலை செஞ்சிருக்காங்க. நீங்க சொல்ற மாதிரி எது இல்லை. ஒரு பாலிடெக்னிக் கொண்டு வந்திருக்கிறோம், ஒரு ஐடிஐ கொண்டு வந்திருக்கிறோம், இத்தனை திட்டமும் கொண்டு வந்தது திராவிட மாடல் ஆட்சி. உங்க ஆட்சியில ஸ்கூல் ஏதாவது ஒழுங்கா இருந்ததா? உங்க ஆட்சி பத்து வருஷம் அம்மையார் இருந்தாங்க, எடப்பாடி பழனிசாமி இருந்தாரு. எங்கேயாவது ஒரு ஸ்கூல் ஒழுங்கா இருந்து சொல்ல சொல்லுங்க. அத்தனை பள்ளியுமே இடிச்சு கட்டி இந்த திராவிட மாடல் ஆட்சி தான். திராவிட மாடல் ஆட்சின்னா என்ன ஒரு சிலர் கேட்டிருப்பாங்க. ஏழை எளிய மக்கள் உதவக்கூடிய ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், உங்களுக்கும் அது கிடைக்கணும், உங்களுக்கும் அந்த கல்வி கிடைக்கணும், எனக்கும் அந்த கல்வி கிடைக்கணும். அதேதான். அதே போல மருத்துவம், உங்களுக்கும் அந்த மருத்துவம் கிடைக்கும், எனக்கும் மருத்துவம் கிடைக்கும். நீங்க பாருங்க, ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க, சிறப்பான முறையில மருத்துவம் செஞ்சுட்டு இருக்காங்க. என்ன காரணம்? இதுதான். அதனாலதான் திராவிட மாடல் திராவிட மாடல் சொல்றாங்க. மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி. உங்களுக்கு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அரசு திமுக அரசு தான். இந்த ஆட்சி மட்டுமே தான் இந்த வரணும். இந்த ஆட்சி மட்டும் இருந்தாதான் உங்களுக்கு வந்து பாருங்க, குடி தண்ணீருக்கே பிரச்சனை. உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இடம். நாங்க முதல்ல உண்ண உணவு வேணும், உடுத்த உடை வேணும், இருக்க இடம் வேணும், சாப்பிடுறதுக்கு சாப்பாடு வேணும், குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும். இந்த தண்ணி யார் கொடுத்தாங்கன்னா வாழக்கூடிய மக்களுக்கு தண்ணி கொடுக்கணும். தண்ணி இல்லாத உலகத்துல வாழ முடியாது. ஒரு நிமிஷம் கூட தண்ணி இல்லாம இருந்தா மூச்சு அடிச்சு இறந்து போயிடும். அப்படியாப்பட்ட தண்ணியை கொடுக்கறதுக்கே இது ஒரு சாதாரண ஒரு கவுன்சிலர் இருந்துக்கிட்டு இது இந்த வேலை பண்றாங்க ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. M P Dravida model M P, M L A Dravida model, chairman Dravida மாடலுடைய சேர்மன். அப்ப நீ எங்க இருந்து வந்து அண்ணா அனைத்து இந்திய அண்ணா திமுக உங்களுக்கு என்ன வேலை இருக்கு? மணி அடிச்சு போயிட்டே இருக்க வேண்டியதான். உங்களால் எந்த திட்டத்தையும் கொண்டு வர முடியாது, செய்ய முடியாது. நீ ஆஃப்டர் ஒரு கவுன்சிலர், உன் கவுன்சிலர் சொல்லிக்க வேண்டியதான். நான் சொன்ன பாத்தியா, பாகுபாடு ஆதி குருசாமி போட்டதால நீ ஜெயிச்சிட்ட, இல்லைன்னா நீ எப்படி ஜெயிப்ப? நான் நிறைய ஓட்டுல ஜெயி, என்ன ஓட்டுல ஜெயிச்ச நீ சொல்லுங்க. இந்த வேட்பாளர் வந்து டெபாசிட் போயிட்டாங்க. நீ அவ்வளவு அவ்வளவு ஓட்டுல ஜெயிச்சு, இவ்வளவு ஓட்டுல ஜெயிச்சுன உங்க அப்பா கூட எனக்கு முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி அறுபது ஓட்டு தந்தா அதுக்காக என்ன செய்யுது? நீங்க நான் ஜெயிச்சு நான் ஜெயிச்சு நான் ஓடி ஓடிட்டு இருக்கிறேன். போற பொம்பளை நான் சொல்லிட்டு உங்க ஒப்பனை பத்தி இல்லையா? உங்க ஒப்பனை பத்தி சொன்னாலும் நிறைய இருக்குது, உன்னை பத்தி சொல்றதுக்கு நிறைய இருக்குது. நீங்களும் ஊர் அடிச்சு ஒல்ல போட்டவங்க. ஏதோ நீ வசதி ஆகிட்டு அனிருத்தில் ஒரு கம்பெனியை வச்சு ஓடிட்டு இருக்கிற, அப்படியே போகணும். அதை விட்டுட்டு நீ சும்மா இருக்க கட்சிக்காரன் ஓட்டி பண்ண. உங்க அப்பனுக்கும் சொல்றேன், உனக்கும் சொல்றேன், மரியாதையா இருக்கணும், மரியாதையா பேசணும். மரியாதை கெட்டு போச்சு உங்களுக்கு அவ்வளவுதான். அப்புறம் சொல்றது நல்லதை சொல்வோம், நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். நாங்கள் வரக்கூடிய காலங்களில் நாடு நலம் வரணும், மக்கள் வளம் வரணும். நீங்களாம் தெரிஞ்சுக்க, இந்த கவுன்சில் நலம் கிடையாது. அவன் பாக்குறது அப்படி இருக்கான், பாக்குறது அப்படியே மெதுவா அவன் கையை கட்டிட்டு அம்மா வணக்கம்மா அம்மா வணக்கம். புலி பதுங்கிறது பூனாது, அது எதுக்கு லாக்கி இல்லாது. அது அவன் முதல்ல அவங்க அப்பா அவன் முதல்ல ஒழுங்கா இருக்க சொல்லுங்க, அது போதும்.